ஹாய் DIKKU DOKKO, எல்லோருக்கும் இனிய காலை மாலை இரவு வணக்கங்கள். இதம பதமா ரதமா சமயம் அந்த மாதிரி அட்டகாசமான ஒரு மரக்கறி வடை, அதாவது லீக்ஸுகள் வெங்காயத்தாள் எல்லாம் போட்ட ஒரு நல்ல உளுந்து வடை, நல்ல இதமா பதமா ரதமா செமையாக ஒரு கடலை வடை, அந்த மாதிரி முறை முறை கொர கொரண்டு செமையாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த எல்லாத்தையும் முதல் நாளே எல்லாம் தயாரித்து வச்சுட்டு நார்மல் ஃப்ரிட்ஜில் வைங்க. அப்போக்கே வடை வந்து நல்ல புசுக்கு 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 புசுக்குண்டு வரும். விளங்குச்சு. ஆலமரத்தடியிலே புஷ்பலதா மடியிலே என்ற மாதிரி டிக்கு டொக்கு இப்போ வியாபாரத்துக்கு பொட்டு கடைக்கு கொண்டு போகும்போது ஆலமரத்தடிக்கு கீழே விளங்குச்சு. காலையிலேயே வடை அறக்க பறக்க சுடுவது விளங்குச்சு. நல்ல சாஃப்டாக இருக்கும் டிக்கு டொக்கு. மரக்கறி போட்டு செய்து பாருங்க, நல்ல செமையாக இருக்கும். அந்த மாதிரி ரத்தமாக இருக்கும் டிக்கு டொக்கு. அப்படி ஒரு மசாலா டீயும் ரெண்டு வடையும் கட்டிச்சு சாப்பிட ஆஹா ஓஹோ செமையாக தான் இருக்கும் டிக்கு டொக்கு. வேறு என்ன டிக்கு டொக்கு, எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக அந்த மாதிரி ஜாலியாக இருங்கோ. நான் வடையோடு நான் வழிக்கிட போகிறேன் டிக்கு டொக்கு. எனக்கு ஒரு சின்ன பொட்டு கடை ஒன்று இருக்குது. அந்த பொட்டு கடைக்காண்டி விடிய விடிய காலம் இல்லையே சுட்டது இந்த வடை விளங்குச்சு. வடை சுட்டாச்சு. ஓகே.